டேய் டேய், அங்கே என்ன தனியாக போய் இவனுங்களை விட்டுட்டு நீ படுத்துக்கிட்ட? இவனுங்களாம் எங்கே இருக்கிறாங்க? இவன் எங்கே இருக்கிறான்? அவன் அங்கே இருக்கிறான். நீ மட்டும் போய் தனியாக படுத்துக்கிட்ட? சிவா, இவங்கெல்லாம் முழிச்சிக்கிட்டு நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க. நீ மட்டும் ஏன் சிவா அப்படி தூங்கி சலிவ? ஏன் சிவா? சிவா, நீ மட்டும் ஏன்டா அப்படி தூங்கி சலிவ? டேய் தூங்கு மூஞ்சி, டேய் தூங்கா தூங்கப்பா. டேய் கும்பகாரன் மட்டும் பையா, டேய் கும்பகாரன் மட்டும் பையா, டேய் கும்பகாரன் மட்டும் பையா. உங்கள் அப்பா நான் 6 மாதம் தூங்கி 6 மாதம் முழிச்சிருந்தா நீ வருஷம் பூரா 365 நாளும் தூங்குறியே, உனக்கு என்னான்னு பேர் வைக்கிறது? ஏடா தூக்கம் வரும் உனக்கு அப்படி? எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏண்டா உனக்கு என்ன தூக்கம் வரும்? சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் எப்படிடா உனக்கு இப்படி தூக்கம் வருது? டேய் தூங்குறதுக்காகவே பிறந்தவனே, தூங்குறதுக்குன்னே ஒரு கிரகம் இருக்குதா? அந்த கிரகத்திலேயாவது கொண்டு போய் உன்னை விட்டுட்டு வந்துடுறேன். கொஞ்சமாவது நான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறேனேன்னு பார்க்குறியா? கண்ணு முழிச்சிக்கிட்டு தான் இருக்குது, எனக்கு தெரியுது.